குடியாத்தம் 1வது வார்டில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு தர்காவில் சிறப்பு துவா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் 1வது வார்டில் திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் வாஜித் பாஷா தலைமையில் ஆலத்தூர் தாத்தா மியான் வீதி, ஆரணி நன்னு மியான் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் திமுக கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். அதேபோல் நகர சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஆரிஃப் தலைமையில் சித்தூர் கேட் பகுதியில் உள்ள மிக பழமை வாய்ந்த சப்தார் பாபா தர்காவில் முதல்வர் நோய் நொடியின்றி வாழவும் மக்கள் பணி துறந்து பணியாற்றிட வேண்டி சிறப்பு துவா நடைபெற்றது. இதில் நகர்மன்ற உறுப்பினர் முஷிரா இர்ஃபான், வட்ட செயலாளர் பைரோஸ், வட்ட பிரதிநிதி ஆஜிஸ், முன்னாள் செயலாளர்கள் அன்வர் பாஷா, சுல்தான், முன்னா உள்ளிட்ட திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.